முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஏப்ரல் பதினேழாம் தேதிக்கு பிறகு மீன ராசியில் வக்ர நிவர்த்தி அடையும் புதன். இதனால் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமானது ஜொலிக்கப் போகிறது. இதனால் பணமழையும் கோடி கோடியாக குவிய இருக்கிறது. தற்பொழுது புதன் மீன ராசியில் பயணித்து வருகிறார். அதுவும் பின்னோக்கி வக்ர நிலையில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் புதன் வருகின்ற ஏப்ரல் பதினேழாம் தேதி மீன ராசியில் வக்ர நிவர்த்தி அடைந்து பயணிக்க இருக்கிறார். அதுவும் புதன் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியில் வக்ர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் பயணிக்க இருக்கிறார். இப்படி புதன் வக்ர நிவர்த்தி அடைவதால் அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அப்படி இருக்கும் பொழுது சில ராசிக்காரர்களுக்கு இது மோசமானதாகவும் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானதாகவும் இருக்க போகிறது. இப்பொழுது மீன ராசியில் புதன் வக்ர நிவர்த்தி அடைவதால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது, கோடி கோடியாய் பணமழையும் கொட்டப் போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி என்பர்களே, சிம்ம ராசியின் எட்டாவது வீட்டில் புதன் வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறார். இதனால் ஏப்ரல் பதினேழாம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் பல ரூபத்தில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக எந்த ஒரு வேலையை நீங்கள் தொடங்கினாலும் சரி, அதில் உங்களுக்கு நல்ல வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. சிலருக்கு திடீரென நிதி ஆதாயங்கள் அனைத்தும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதாவது சமூகத்தை பொறுத்தவரைக்கும் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் வாய்ப்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. கடின உழைப்புக்கான அனைத்து பலன்களுமே சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது அதிகரித்து காணப்படும். நிதி நிலையை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஏதாவது ஒரு ரூபத்திலிருந்து வந்து கொண்டே இருக்கும் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில். குடும்பத்தினருடன் நல்ல ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. தொழில் ரீதியாக பல கஷ்டங்கள், அதாவது வேலைக்கு சென்றாலும் சரி அங்கும் வந்து சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கும். அதாவது எத்தனையோ காலமாக கஷ்டப்பட்டு அங்கு வேலை பார்த்தாலும் சம்பளம் என்பது கைக்கே வந்து சேராமல் சிம்மராசிக்காரங்க ஒவ்வொரு நாளுமே அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஏப்ரல் பதினேழாம் தேதிக்கு பிறகு முடிவுக்கு வர இருக்கிறது. அது மட்டுமல்ல, வீட்டிற்கு வந்தாலும் பிரச்சனை பிரச்சனைகள் மட்டுமே வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டு வரும் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக அதிர்ஷ்ட கதவை திறக்கப் போகிறது. அதனால் எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் ஒவ்வொரு நாளும் சிம்மராசிக்காரர்களை உங்க வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்து வந்தீங்களோ அந்த பிரச்சனைகள் அனைத்துமே கண்ணும் காணாமல் போக போகிறது. முக்கியமாக நிறைய பண பிரச்சனைகள் மட்டும்தான் உங்க வாழ்க்கையில அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும். அவை அனைத்துமே வந்து நீங்க இருக்கிறது. அது மட்டுமல்ல, தேவையில்லாத வார்த்தை, அதாவது யாரிடம் எப்படி பேச வேண்டும், எதை பேச வேண்டும் என்று யோசித்து பேசுங்கள். தேவையில்லாமல் வார்த்தையை விட்டுவிட்டு பிரச்சனைகளில் சிக்கிவிட வேண்டாம். அந்த அளவுக்கு சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில பல பிரச்சனைகள் எப்பொழுது பார்த்தாலும் உங்களை சுத்தி கொண்டே இருக்கிறது. அதனால் நீங்க தான் கொஞ்சம் உஷாராக இருந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் காத்து கொண்டே இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி என்பர்களே, ரிஷப ராசியின் பதினொன்னாவது வீட்டில் புதன் வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறார். இதனால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் பதினேழாம் தேதிக்கு பிறகு வாழ்க்கையில் சாதகமான பல நல்ல மாற்றங்கள் அனைத்துமே ஏற்பட இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே நிலுவையில் இருந்த அனைத்து வேலைகளுமே இந்த நேரத்தில் வெற்றிகரமாக நடக்கப் போகிறது. லாப வீட்டில் புதன் இருப்பதால் தொழிலை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு லாபமானது தற்பொழுது ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது. வருமானத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு லாபமும் கிடைக்கப் போகிறது. முக்கியமாக ரிஷபராசிக்காரர்களை நீங்களே நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவிற்கு உங்க வாழ்க்கையில் மாற்றங்கள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. பெற்றோர் மற்றும் உங்களுடைய வாழ்க்கை துணையின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. இதனால் உங்க வாழ்க்கையில் அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்திற்கு நீங்க செல்ல இருக்கிறீங்க. உங்கள் இலக்குகளை நீங்கள் இதனால் எளிதில் அடைய முடியும். புதனினுடைய ஆசியால் மாணவர்கள் படிப்பில் இந்த நேரத்தில் சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு நன்மைகள் நடக்க இருக்கிறது. வெளிநாட்டில் வேலை செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கும் ரிஷபராசிக்காரர்களை உங்களுடைய ஆசை நீண்ட காலமாக வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு அந்த முயற்சி தற்பொழுது வெற்றிகரமாக மாற இருக்கிறது. உங்களுடைய அனைத்து ஆசைகளுமே நிறைவேற இருக்கிறது. உங்கள் குடும்பத்தில் தேவையில்லாத பல பிரச்சனைகள் ஏதாவது ஒரு ரூபத்தில் எப்பொழுது பார்த்தாலும் வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வர இருக்கிறது. காதலித்து கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் காதல் வாழ்க்கையானது இனிமையானதாக இருக்க போகிறது. இத்தனை நாட்களாக ஏதாவது சிறு சிறு மனக்கசப்புகள், சண்டைகள் வந்தாலும் கூட அவை அனைத்துமே ஏப்ரல் பதினேழாம் தேதிக்கு பிறகு நீங்க இருக்கிறது. முக்கியமாக அதிர்ஷ்டம் ஒன்று ரிஷபராசிக்காரர்களை உங்க வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டம் காரணமாக உங்க வாழ்க்கை அதற்கு பிறகு ஏப்ரல் பதினேழாம் தேதிக்கு பிறகு அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் உங்க வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்க போகிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களை, துலாம் ராசியின் ஆறாவது வீட்டில் புதன் வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறார். இதனால் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் பதினேழாம் தேதிக்கு பிறகு எந்த ஒரு துறையில் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, நீங்கள் எடுக்க போகும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வெற்றியில் மட்டுமே அது முடியக்கூடும். தோல்வி என்ற பேச்சுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட இடமே இல்லை. அவ்வளவு நன்மைகள் உங்க வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது துலாம் ராசி அன்பர்களே.
வெளிநாட்டுடன் தொடர்புடைய வேலை செய்பவர்கள் நல்ல ஒரு லாபத்தை இந்த நேரத்தில் பெறக்கூடும். பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் நிறைய நன்மைகளை இந்த நேரத்தில் பெற உள்ளனர். உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு முக்கியமான ஒரு பொறுப்பை ஒப்படைத்திருப்பார்கள். நீங்கள் அதை திறம்பட செய்து முடித்து வெற்றியை காண்பீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்கக்கூடும். உங்களுடைய உயர் அதிகாரிகளுடனான உறவானது இந்த நேரத்தில் சீரும் சிறப்பாக இருக்க போகிறது. முக்கியமாக உங்களுடைய பெற்றோருடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. துலாம் ராசி அன்பர்களே, நிதி ரீதியாக பல பிரச்சனைகளை கடந்த இரண்டு மாதத்தில் நீங்கள் சந்தித்து வந்தீங்க. இதனால் பல அவமானங்களை கூட உங்களது குடும்பத்திலே நீங்கள் சந்தித்து வந்துட்டீங்க. இப்பொழுது உங்களுடைய நிதி பிரச்சனைகள் அனைத்துமே ஒன்றுமே இல்லாமல் போக போகிறது. எவ்வளவு கடன் பிரச்சனைகளை மட்டுமே நீங்கள் ஒவ்வொரு நாளும் சந்தித்து கொண்டு தூக்கமே இல்லாமல் கஷ்டத்தை அனுபவித்து வந்தீங்களோ உங்களுடைய நிதி பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியே இல்லாமல் கஷ்டம், நஷ்டம், துன்பத்தை மட்டும் ஒவ்வொரு நாளும் சந்தித்து கொண்டு இரவு நேரங்களில் கூட தூங்காமல் அதையே நினைத்து கொண்டு மன கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டு வந்த துலாம் ராசி அன்பர்களை, அவை அனைத்தும் நீங்கி உங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது அதிகரிக்க இருக்கிறது. புதனினுடைய ஆசியால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி ஒன்று நடக்க இருக்கிறது. முக்கியமாக அதாவது மீன ராசியில் வக்ர நிவர்த்தி அடையும் புதன். இதனால் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமானது அடிக்கப் போகிறது. இதனால் கோடி கோடியாய் பணமழையும் கொட்ட இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி சிம்ம ராசி, இரண்டாவது ராசி ரிஷப ராசி, மூன்றாவது ராசி துலாம் ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த தனிப்பட்ட பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்து வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.